மக்களை, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஈஷா யோகா மையத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்றம் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, உயர்நீதிமன்றம் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. தலைகீழான ஒரு தீர்ப்பு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேற மாதிரி இந்த செய்தி கன்வே ஆனிச்சு, ரெண்டு நாளைக்கு அப்புறம் வேற மாதிரி கன்வே ஆகுது. என்ன தான் பஞ்சாயத்து இந்த ஈஷா யோகா மையத்தில்? இந்த ஆட்கொணர்வு மனு யார் தாக்கல் பண்ணா, அவரோட நோக்கம் என்ன, இதை பற்றி ரொம்ப தெளிவாக ஆழமாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்களே, இப்போ நம்ம பேச போகிறதோட ரெண்டாவது ஸ்லைடு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் பேசிக்காக உயர்நீதிமன்றத்தில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக பார்த்துடலாம். உயர்நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேராசிரியர் ஒருத்தர், இவர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரோட விவசாய பல்கலைக்கழகத்தில் முன்னாடி வேலை பார்த்துருக்காரு, ரிட்டையர் ஆனவர். இவரோட பேர் வந்து காமராஜ். இவருக்கு வந்து ரெண்டு பொண்ணு இருக்காங்க. ஒன்று வந்து லதா அப்படிங்கிற ஒருத்தங்க, இன்னொருத்தவங்க பேர் வந்து கீதா. லதாவுக்கு முப்பத்தி ஒம்பது வயசு ஆகுது, கீதா அப்படிங்கிறவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காங்கன்னே தெரியல அப்படிங்கிற ஒரு ஆட்குணவு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க நீதிமன்றத்தில். எங்கே இருந்தாலும் என் பசங்களை காணோம், கொண்டு வந்து சேருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. நீதிமன்றத்தில் வேறு சில விஷயங்களையும் சேர்த்து சொல்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா மையத்தில் தான் ரொம்ப நாட்களாக அடிமையாக இருக்காங்க. எதுவும் மாத்திரை எதுவும் கலக்கிறாரான்னு தெரில, சாப்பாட்டில் எதுவும் கலந்து கொடுத்துட்றாரா, இல்லை மாத்திரை டேப்லெட் மாதிரி எதுவும் ஒன்று கொடுக்க சொல்கிறாரா, டெய்லி போட சொல்கிறாரான்னு தெரியல. என்ன பேசுகிறாலும் என் பசங்க அங்கேருந்து வரமாட்றாங்க, மூளை சலவை செய்யப்பட்டு அங்கே இருக்காங்க, சுயநினைவோடு இருக்காங்களா இல்லையானே எனக்கு தெரியல, என் பசங்களை இங்கேருந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்கொணர்வு மனுவை இவர் தாக்கல் பண்ணுறாரு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வசியம்லாம் இந்த ஈஷா யோகா மையத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை சொல்லி என் பசங்க அங்கே இருக்காங்க, மீட்டு கொடுங்க அப்படிங்கிற ஒரு நிவாரணத்தை கேட்டு உயர்நீதிமன்றம் போகிறாங்க. உயர்நீதிமன்றம் போன பிறகு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கேட்கறதுக்கு முன்னாடி, என்னோட மகள் ரெண்டாவது மகள் எந்த அளவு அடிக்டாக இருக்காங்கன்னா, எனக்காண்டி என்னை பார்க்க வரவே வராத, என்னை தயவு செய்து பார்க்காத, நீ என்னை பார்க்க வந்தீங்கன்னா நான் உண்ணாவிரதம் இருந்து செத்து போயிடுவேன் அப்படிங்கிற சில மிரட்டல் இருக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் என் மகள் பயன்படுத்துகிறா, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் கேட்குறாரு. ஸோ உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை பார்க்குது. பார்த்துட்டு நீதிபதி என்ன சொல்கிறான்னா, எனக்கு ஈசா யோகா மையம் நம்பிக்கை நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் தாண்டி இதில் சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி ஒரே போடா ஒரு விஷயத்தை போடுறாரு. நான் மறுபடியும் என்ன தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன்னா, ஈசா தப்பு ஈசா சரின்னு சொல்லலை, என்னோட சந்தேகத்துக்கு சில பதில்கள் எனக்கு தேவைப்படுது, அந்த பதில்களை கேட்டு நான் ஈசா யோகா மையத்தை ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறேன் அப்படிங்கிற அந்த மூணாவது விஷயத்தில் நீதிமன்றத்தில் நடந்தக்கூடிய விஷயங்களை பற்றி இப்போ நம்ம மூணாவதாக இந்த ஸ்லைடில் பார்க்க போகிறோம். ஸோ நீதிமன்ற விஷயம் காரணமாக போலீஸ் ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ்பி தலைமையில் உள்ளே போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசோட துறை சார்ந்த ரெண்டு குழுக்கள் உள்ளே போகிறாங்க. பெண்கள் சார்ந்த ஒரு குழு, அது மட்டும் இல்லாமல் சமூக அக்கறை சார்ந்த ஒரு குழுன்னு சொல்லி ரெண்டு குழு உள்ளே போய் ஈஷாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களை போயிட்டு ஆய்வு பண்ணுறாங்க, பல்வேறு நபர்கள்ட்ட தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. ஸோ இந்த ஈஷா யோகா மையம் இந்த விஷயங்கள்லாம் போயிட்டே இருக்கும்போது ஒரு டாக்டர் ஓட்டர், அங்கே வேலை செய்கிற டாக்டர் ஓட்டர் பன்னெண்டு பழங்குடியின பெண்களை ரேப் பண்ணிட்டார், பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் ஒரு சேர எழ ஆரம்பிக்குது. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குழந்தைகளை காணோம், என்னோட பசங்களை காணோம்னு சொல்லி ஒரு பெற்றோரோட ஆட்கொணர்வு மனு. இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபடுறார், அதுவும் பழங்குடியின பெண்கள் விஷயத்தில் ஈடுபடுறார் அப்படிங்கிற ரெண்டு குற்றச்சாட்டுகள் இந்த விஷயம் நடக்கும்போது பெரிய லெவலில் நியூஸ் மீடியாவில் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா மையத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஈஷா ஒரு அடுத்த ஸ்டெப் எடுக்கிறாங்க. அதுதான் நம்மளோட நாலாவது ஸ்லைடில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக இங்கே நம்ம பார்க்க போகிறது ஈஷா என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது. அதாவது உயர்நீதிமன்ற உத்தரவு காரணமாக போலீஸ் ஃபோர்ஸ் வந்து அங்கே இறங்கிருச்சு. போலீஸ் ஃபோர்ஸ் வந்து அங்கே இறங்கினோன்னே ஈஷா என்ன பண்ணிட்டாங்கன்னா நேரடியாக உச்சநீதிமன்றம் போயிட்டாங்க. உச்சநீதிமன்றத்தில் ஒரு அவசர வழக்கை இந்த வழக்கை போட்டாங்க. ரெண்டு நாட்களாக துருவி துருவி விசாரிக்கிறாங்க. ஈஷாவில் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களுக்குமே இந்த குழுக்கள் போகிறாங்க. போலீஸ் முழுக்க முழுக்க ஈஷாவை தான் சுற்றி வருது. ஸோ ஈஷாவை ஏன் இவ்வளவு சந்தேக கண்ணோட்டத்தில் வச்சுருக்காங்கங்கிறது எங்களுக்கு தெரியல. தயவு செய்து இங்கே நடக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க, அதுக்கப்புறம் என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஈஷா நார்மலாக இல்லை, ஈஷா நார்மலுக்கு முதல்ல வரணும் அப்படின்னு சொல்லி ஈஷாவோட தற்போதைய நிலையை காப்பாற்றுறதுக்காண்டி உச்சநீதிமன்றத்தில் அவசர வழக்கு உடனே விசாரிச்சாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவசர வழக்கு ஈஷா கட்டளை சார்பாக போடப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா satguru அப்படிங்கிற ஒருத்தர் நிறையா மக்களால் நம்பப்படுறாரு, ஒரு ஆன்மீகவாதியாக இருக்காரு, சமுதாயத்துக்கு இவர்னால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவர் இப்போ ஒரு பிரச்சனையில் இருக்கார், அந்த பிரச்சனையை உடனடியாக சரி செய்ய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மீகவாதி மக்கள் நம்பிக்கையை பெற்றவர் அப்படிங்கிற அடிப்படையில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை அவசர வழக்காக ஏற்றுக்கிட்டு இந்த வழக்கை விசாரித்தாங்க. ஸோ உச்சநீதிமன்றம் இப்போ இந்த வழக்கை விசாரித்து சில விஷயங்களை சொல்லி வச்சுருக்காங்க. இந்த சில விஷயங்கள் தான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நடைமுறையில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற உத்தரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ நம்ம அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மூணு விஷயங்களை சொல்லியிருக்கு. ஒன்று, இப்போ நடக்கிறத முதல்ல ஸ்டாப் பண்ணு, இடைக்கால தடை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அங்கே ஒரு போலீஸ் இருக்கக்கூடாது, எல்லா போலீஸையும் வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம் சொல்லியிருக்காங்க. மூணாவது, இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் விசாரிக்கக்கூடாது, இனிமேல் ஸ்ட்ரெயிட்டாக உச்சநீதிமன்றத்தில் தான் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மூணாவது விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற விசாரணையில் சில முக்கியமான விஷயங்கள் இது சம்மந்தமாக வெளியே வந்துச்சு. இந்த தந்தை வந்து தொடர்ச்சியாக தொந்தரவு கொடுக்குறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை மகள்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அதாவது இருபத்தி நாலு வயசு இருபத்தேழு வயசில் நாங்கள் ஈஷாக்குள்ளே போனோம். என்னோட எனக்கு இருபத்தி நாலு வயசு, என்னோட அக்காவுக்கு இருபத்தேழு வயசு. நாங்கள் அப்பையிலேருந்து ஈஷாவில் தான் இருக்கோம். இப்போ எங்களுக்கு முப்பத்தொம்போது நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி வயசாகுது. இவ்வளோ வருஷங்களாக நாங்கள் ஈஷாவில் தான் இருக்கோம். இதற்கு முன்னாடியே என்னுடைய தந்தை ஒரு ஆட்கொணர்வு மனு எட்டு வருஷம் முன்னாடி தாக்கல் பண்ணார். அந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் கொஞ்ச நாட்கள் எங்களை வந்து வெளியேறுங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. எனக்கு ஈஷாவில் இதுக்கு தான் பிடிச்சிருக்கு, துறவரம் இருக்க இங்கே யாரும் எங்களை கட்டாயப்படுத்தலை, விருப்பப்பட்டு தான் நாங்கள் துறவரம் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய மகளுக்கு மட்டும் திருமணம் பண்ணி வைக்கிறாரு, ஊரில் இருக்கக்கூடிய மற்ற மகள்லாம் சு துறவரம் போங்கன்னு சொல்கிறாரு. அது என்ன தன்னோட மகளுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம், இது என்ன ஈஷாவோட தலைவருக்கு இருக்கக்கூடிய முரண்பாடுகள் அப்படிங்கிற சில விஷயத்தை கேட்டிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ நாங்கள் எடுத்த முடிவு சுதந்திரமான முடிவு, எங்களுக்கு பதினெட்டு ப்ளஸ் வயசாயிடுச்சு, எங்களோட வாழ்க்கையை நாங்கள் டிசைட் பண்ணி கொண்டு போகிறதுல எங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது அப்படிங்கிற சில விஷயத்தெல்லாம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவரோட அறையில் ஒரு காணொலி மூலமாக இவங்கள்ட்ட நேரடியாகவே பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நேரடியாக பேசி இந்த பெண்கள் சுதந்திரமாக முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்த பிறகு தான் இப்போ நடக்கிற விஷயத்தை ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னாங்க. போலீஸை வாபஸ் வாங்க சொல்லியிருக்காங்க. அரசியல் உள்நோக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இங்கே அவங்களோட ஈஷா தரப்பு வழக்கறிஞர் பதிவு செஞ்சதுனால, அரசியல் தரப்பு உள்நோக்கம் இருக்கிறதுனால இந்த வழக்கை இனிமேல் உச்சநீதிமன்றம் ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிற மூணாவது விஷயத்தையும் முடிவெடுத்தாங்க. என்னோட தந்தை நல்லவர் தான், சில அமைப்போதர் தூண்டுதல் காரணமாக இவர் இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்டு இருக்காரு, தொடர்ச்சியாக எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காரு, தயவு செய்து இவர் மேலே நாங்கள் ஆல்ரெடி வந்து எங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னே ஒரு சிவில் வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அப்படிங்கிற சில ஸ்டேட்மெண்ட் அத்தனையுமே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்ட நேரடியாக அவரோட அறையில் இருக்கக்கூடிய காணொலி காட்சி மூலமாக விளக்கம் கொடுத்தாங்க. ஸோ இந்த விளக்கத்தை கேட்டதுனால தான் உச்சநீதிமன்றம் இந்த விஷய இந்த விஷயத்தில் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா போலீஸை வந்து நீங்கள் என்னவா உயர்நீதிமன்றம் உங்களை விசாரிக்க சொன்னிச்சுல, அறிக்கை தாக்கல் பண்ண சொன்னிச்சுல, அந்த அறிக்கை என்னவா இருந்தாலும் ரெண்டு நாளுக்குள்ளே நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுங்க, அடுத்த வழக்கு விசாரணையில் அந்த அறிக்கை அடிப்படையில் சில முடிவுகளை எடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பேசணும்ல, ஒரு மருத்துவர் ஒருத்தர் வந்து தவறாக நடந்துக்கிட்டார் பழங்குடியின பெண்கள்கிட்ட, அந்த விஷயத்துக்கும் இந்த வழக்குக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய நானே தனிப்பட்ட முறையில் இந்த வழக்கை விசாரிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி இந்த வழக்கை நான் பெரிய லெவலில் எடுத்து விசாரிக்கிறேன், அக்டோபர் பதினெட்டாம் தேதி இந்த வழக்கை ஒத்தி வைக்கிறேன், அக்டோபர் பதினெட்டுக்குள்ளே இந்த போலீஸ் வந்து இங்கே வந்து விசாரணை பண்ணாங்களா துருவி துருவி, அந்த விசாரணை அறிக்கையோட ரிப்போர்ட்டு, அரசு தரப்போட விசாரணை அறிக்கையோட ரிப்போர்ட் அத்தனையுமே நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இந்த ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். கடைசியாக அதில் இருக்கக்கூடிய விமர்சனம் என்னென்னா, மிக வேகமாக அந்த வழக்கில் விசாரணை நடக்குது, அது எப்படி இந்த வழக்கில் மட்டும் மிக வேகமாக தீர்ப்பு கிடைக்குது, ஈசானா ஒரு நியாயம், சாமானியருக்கு தான் ஒரு நியாயமா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இங்கே களத்தில் எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஈஷா வழக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரப்போகுது. இந்த வழக்கை இனிமேல் உயர்நீதிமன்றம் விசாரிக்க போகிறதில்ல, உச்சநீதிமன்றம் தான் விசாரிக்க போகுது. இப்போ நடந்த கரண்ட் சினாரியோ அத்தனையுமே ஸ்டாப் பண்ணது உச்சநீதிமன்றம் தான். ஸோ அந்த போக்கோ சட்டம் அடிப்படையில் இருக்கக்கூடிய வழக்கை தனிப்பட்ட முறையில் அது தனி வழக்காகவே நீதிமன்றம் பார்க்க போகுது. இப்படிப்பட்ட முடிவுகள் தான் அந்த ஈஷா விஷயத்தில் எடுத்திருக்காங்க. உயர்நீதிமன்றம் சந்தேகம் இருக்குன்னு சொல்லுது, உச்சநீதிமன்றம் நடக்கிற அத்தனையுமே ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லுது. ஸோ ஒரு தலைகீழான தீர்ப்பாக அந்த தீர்ப்பு இருந்துச்சு. இதை பற்றி முழுமையான புரிதல் இந்த வீடியோவில் ஏற்படுத்தியிருப்பேன் அப்படிங்கிறது என் நம்பிக்கையாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.